இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை, உலகின் ஒளி நீங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 16 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் 5ஆம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் உலகிற்கு ஒளி நீங்கள் என்ற சிந்தனையை வழங்குகின்றன. எனவே அதனை குறித்து சற்று விரிவாக சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்த மலைப்பொழிவின் ஒரு பகுதியாக வருவதுதான் இன்றைய நாள் நற்செய்தி வாசகம். இதில் இயேசு நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்கிறார். இப்படி சொல்லிவிட்டு இயேசு தொடர்ந்து சொல்வார், எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்ப, அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். நானே உலகின் ஒளி என்று சொல்லும் இயேசு இன்று நம்மை பார்த்து நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் உலகிற்கு ஒளியாக இருக்க வேண்டும். இது இறைமகன் இயேசு நமக்கு தரும் அழைப்பாக இருக்கின்றது. ஆனால் நம்மால் நம்முடைய ஆற்றலால் மட்டும் உலகிற்கு ஒளியாக இருக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் இயேசு சொல்வது போல அவரை விட்டு பிரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆம், நம்மால் நம்முடைய அருளால் மட்டும் உலகிற்கு ஒளி தர முடியாது. அதற்கு இறைவனின் துணை தேவைப்படுகின்றது. எனவே நாம் இறைவனோடு இணைந்து அவரிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு இந்த உலகிற்கு ஒளி தர வேண்டும். உலகிற்கு ஒளி நீங்கள் என்று சொன்ன இயேசு தொடர்ந்து விளக்கை எடுத்து மரக்காலில் வைத்திருத்தல் கூடாது என்கின்றார். இதை எப்படி புரிந்து கொள்வது? கடவுள் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு திறமைகளை, வாய்ப்பு வசதிகளை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது பல அவற்றை பயன்படுத்தாமல் வாழ்பவர்களாக இருக்கிறார்கள். இயேசு சொல்லும் தாலந்து உவமையில் வரும் கடைசி மனிதர் கடவுள் தனக்கு கொடுத்த திறமைகளை பயன்படுத்தாமல் அவற்றை மூடி மறைத்து வைக்கிறார். அப்படி நாம் இருக்கக்கூடாது என்பதற்கு தான் இயேசு விளக்கு ஏற்றி மரக்காலுக்குள் வைக்கக்கூடாது என்கின்றார். இதுவரையில் நம்மால் மட்டும் ஒளி தர முடியாது. அதற்கு இறைவனின் துணை வேண்டும். நம்முடைய ஒளியை மூடி மறைத்து வாழக்கூடாது என்று சிந்தித்து பார்த்த நாம் இப்போது எப்படி உலகிற்கு ஒளியாவது என்று சிந்தித்து பார்ப்போம். இறைவாக்கின எசா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில், பசித்தோருக்கு உன்னை கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும், இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும் என்று வாசிக்கின்றோம். நாம் அடுத்தவரை பற்றிய அக்கறையோடு அடுத்தவர் குறித்த நல்ல எண்ணத்தோடு வாழும்போது நம்முடைய வாழ்வு ஒளிமயமானதாக இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் அப்படி வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் நாம் நம்மோடு வாழக்கூடிய வறியவர்கள், உணவு, உடை, உறைவிடம் இல்லாது வாழும் எளியவர்கள், இவர்களை குறித்து அக்கறை இல்லாமல் வாழ்கின்றோம். இந்நிலை மாற வேண்டும். இடது கைக்கு தெரியாமல் துயருற்றவனை தேடி சென்று எவன் ஒருவன் வலது கையால் உதவி செய்கிறானோ அந்த ஈரமுள்ள மனித வாழ்க்கை வலிமை வாய்ந்தது என்கிறது குரான். இது முற்றிலும் உண்மை. இன்றைய பார்வையில் உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்பது இன்று பல்வேறு பொருட்களில் புரிந்து கொள்ளப்பட முடியும். மனிதருக்கு ஒளியாக இருப்பதை முக்கியமாக மூன்று செயல்பாடுகளில் வெளிப்படுத்தலாம். ஒன்று, அனைத்து மக்களும் கடவுளின் பிள்ளைகளே. தம் பிள்ளைகளுள் சிலரை கடவுள் சிறப்பாக அழைத்து அவர்களுக்கு தனி பொறுப்பும் பணியும் கொடுக்கிறார். இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் பிற இனத்தாருக்கு ஒளியாக இருக்க அழைக்கப்பட்டன. இப்பணியை அவர்கள் எல்லா காலங்களிலும் முறையாக செய்தார்கள் என்று கூற முடியவில்லை. இயேசுவின் சீடர்கள் மட்டுமே கடவுளின் பிள்ளைகள் அல்ல. அனைத்து மனிதருமே கடவுளின் பிள்ளைகளே. ஆனால் இயேசுவின் சீடர்கள் தம் சிறப்பு அழைப்பால் ஒரு தனி பொறுப்பும் பணியும் பெற்றுள்ளன. அவர்களே பிற மனிதருக்கு ஒளியாக இருக்க அழைக்கப்பட்டவர்கள். எனவே அவர்கள் ஒளி பிறர் முன் ஒளிர வேண்டும். அவர்கள் பிறர் வாழ்வை ஒளிமயமுள்ளதாய் ஆக்க வேண்டும். அன்பு, அமைதியும், நீதியும், சகோதரத்துவம், நன்மையும், நம்பிக்கையும், கனிவும் பரிவும் கொண்டு பிறர் வாழ இவர்கள் காரணமாய் விளங்க வேண்டும். இவர்களின் மகிழ்ச்சியான இறையாட்சி விழுமியங்கள் நிறைந்த வாழ்வை காண்போ அவ்வாறே வாழ தூண்டப்பட வேண்டும். 2, விவிலிய பார்வையில் ஒளி என்பது தீமைக்கு எதிராக நன்மையையும் சாவுக்கு எதிராக வாழ்வையும் குறிப்பது. எனவேதான் படைப்பு நிகழ்ச்சியில் முதன் முதலாக நன்மையையும் வாழ்வுமாகிய ஒளி படைக்கப்படுகிறது. இன்றும் இயேசுவின் சீடர்கள் வாழ்வுக்கும் நன்மைக்கும் சாட்சிகளாய் திகழ வேண்டும்.
தீமையின் வடிவங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். அவற்றை அழிக்கும் முயற்சியில் ஒத்த கருத்துடைய சக்திகளோடு ஒத்துழைக்க வேண்டும். சாவின் சக்திகளுக்கு சவால் விடுத்து வாழ்வை மேம்படுத்தும் செயல்பாடுகளில் தம்மை அர்ப்பணிக்க வேண்டும். வாழ்வின் ஊற்றாம் இறைவன் சாயலாக இருந்து செயல்பட வேண்டும். மூன்றாவது, ஒளி வழிகாட்டும் தன்மையுடையது. இருளை போக்கி ஒளியை ஏற்றி பாதை காட்டக்கூடியது. பல்வேறு கொள்கைகளாலும் கசப்பான அனுபவங்களாலும் ஏமாற்று வித்தைகளாலும் திசை மாறி சென்று அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கும் மனிதருக்கு சரியான பாதையை காட்டுவது இயேசுவின் இன்றைய சீடர்களின் பணி. அவர்கள் தம் சொல்லாலும் செயலாலும் பிறர் வாழ வேண்டிய பாதையை காட்டுவோராய் இருப்ப. இவர்கள் நல்வாழ்வுக்கான முன்மாதிரியாய் இருப்ப. சில வேளைகள் இயேசுவின் சீடர்கள் சிவப்பு விளக்குகளையும் செயல்படுத்த. எந்த பாதையில் பயணித்தால் ஆபத்து வரும் என்பதை எடுத்து காட்டி எச்சரிக்கை விடுப்ப. இவ்வாறு இயேசுவின் சீடர்கள் தம் சகோதரர்கள் சகோதரிகளை அழிவிலிருந்து காப்பாற்றும் கடமை நிறைவேற்ற அழைக்கப்பட்டுள்ளன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வு பிறருக்கு முன்மாதிரியாக உள்ளதா? மனித நேய செயல்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகின்றேனா? தீமையை நன்மையால் வெல்லும் மனநிலையும் செயல்பாடும் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது முன்மாதிரியான வாழ்வால் பிறருக்கு ஒளியாக திகழவும், ஒவ்வொரு நாளும் மனித நேய செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், எங்களை சுற்றி காணப்படும் தீமைகளை நல்ல செயல்களால் வேரோடு மாற்றவும் வரம் தாரும். ஆமீன்.